காட்டின் சப்தம். அடர்ந்த பச்சை காடு. மழை சமீபத்தில் பெய்ததால் மண்ணிலிருந்து ஈர வாசனை எழுந்தது. அந்த காட்டுக்குள் தனியாக நடந்து கொண்டிருந்தான் மாயன். மாயன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல. அவன் காடுகளை பாதுகாக்கும் பழங்குடி காவலன். காடு அவனுக்கு வீடு, விலங்குகள் அவனுக்கு குடும்பம். அந்த நாள் காட்டில் ஏதோ தவறு நடக்கிறது என்று அவன் மனம் சொல்லியது. அப்போதே சள் ஒரு பெரும் சத்தம். ஒரு மாபெரும் பாம்பு, மரங்களைக் கூட சிறியதாக காட்டும் அளவுக்கு பெரியது, மாயனை சுற்றி வளைத்தது. அது கோபத்தில் சீறியது. அதன் கண்களில் வலி இருந்தது. பசி இல்லை, கோபம் இல்லை, பயம். பாம்பு மாயனை இறுக்கி பிடித்தது. மூச்சு திணறியது. ஆனால் மாயன் போராடவில்லை. நான் உன் எதிரி இல்லை என்று மெதுவாக சொன்னான். அந்த பாம்பின் உடலில் மனிதர்கள் போட்டிருந்த ஒரு இரும்புக் கம்பி சிக்கியிருந்தது. வேட்டைக்காக வைக்கப்பட்ட கண்ணி. மாயன் தன் கடைசி சக்தியை சேர்த்து அந்த கண்ணியை மெதுவாக அகற்றினான். ஒரு நொடி அமைதி. பாம்பு தன் பிடியை தளர்த்தியது. மாயனை பார்த்து ஒரு முறை சீறியது. அது கோபம் அல்ல, நன்றி. அடுத்த நொடி அது காட்டுக்குள் மறைந்தது. மாயன் தரையில் உட்கார்ந்தான். சிரித்தான். அந்த காடு மீண்டும் அவனை ஏற்றுக்கொண்டது. மாறல்: விலங்குகள் கொடூரம் அல்ல.மனிதர்களின் கொடூரமே அவற்றை அப்படி மாற்றுகிறது. Please like and subscribe my motivational story channel.